Bhai, today good words. Mistakes increases your experience. Experience uh, disguises your mistakes. If you learn from your mistakes, then other learn from your success. Super uh, super smiley bye, super. அழகான தகவல். Thank you smiley bye. Natraj, யாரென்றே அறியாத ஒருவர் அழும்போது காரணம் இல்லாமல் நம் கண்களும் கலங்குமாயின் அதுதான் மனிதநேயம். சூப்பர்ப்பா. இது எல்லாருக்குமே வரும்பா. இது வந்து நூற்றுல எண்பது சதவீதம் பேருக்கு வரும். விஜே பாலன், அதாவது சினிமாவில் பொய்யா அழுதா கூட நம்மளுக்கு தண்ணி வரும்பா. பிரவீன், நம்ம டீமை காக்குறான் தலைவர். அமைதியாக இருக்கலாமா? இருக்கலாம். உரிமை குரல் கொடுங்க. தியாகராஜனை கேளு கேளுடா. பிரவீன், உன்னை கேட்க சொல்கிறாங்க பிரவீன். என்ன பிரவீன் பண்ணலாம்? Smiley bye, bye sister, see you tomorrow, good night. Smiley bye, good நைட்டுங்க. தேங்க்யூங்க. வைரம், உங்கள் கமெண்ட்டு செக்ஷன் என் மொபைல் காட்ட மாட்டேங்குது. காட்ட மா எல்லாருக்குமே காட்டலைங்க. கொஞ்ச நாள் ஆனால் திருப்பியும் காட்டுங்க. திருப்பி பெல் பெல்ல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, கண்டிப்பாக காட்டும். விஜய் பாலன், லதா அவர்களே ஃபைட்டா? ஆமாங்க, ஃபைட்டு தாங்க. நான் நான் சொன்னேன், யாரும் அந்த டீமில் இல்லைன்னு சொல்லுங்கன்னு சொன்னேன். இது வரைக்கும் யாருமே அதை சொல்லலை. நாட்டாமா கூட முள்ளி சட்னின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. முள்ளி சட்னி இன்னைக்குங்க. இப்போ நாளைக்கு வேற சட்னி வேற வேற சட்னியில் இருப்பேன். அப்போ என்ன பண்ணுறது? இப்படிதான் சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? இது பொய் காரணம் தானே, நான் ஒத்துக்க மாட்டேங்க இதெல்லாம். இளங்கோவன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சூப்பருங்க, நன்றிங்க. பிரவீன், நான் சுயேட்சையாக மாறிவிட்டேன் பாலன். எஸ்டர்டேவே உங்களுக்கு பதவி கொடுத்து விட்டேன். பிரவீனே சூப்பர் பிரவீன், அப்படி சொல்லு பிரவீனு. விஜய் பாலன், பிரவீன் என்னப்பா சவுண்டானா காணும் என்னோட நண்பன் முரளி எங்க? முரளி வருவாங்க, இருங்க, முரளி வருவாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண. டீம்ல ஒரு ஆள் போயிட்டாங்க. விஜய் பாலன் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க டீம்ல வந்து பிரவீன் இல்லை. ஹரிஹர சுதன் வாங்க. மனித நேயம் இல்லையே, நீங்களே எந்த குரூப்புல குரூப் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க சொல்றீங்க? மனித நேயம் இல்லையே, நீங்களே எந்த குரூப்பு குரூப்லேயே குரூப் ஸ்டார்ட் பண்ண இந்த குரூப்லேயே குரூப் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்களா? நான் சொன்ன நான் ஸ்டார்ட் பண்ணலைங்க, அதுக்கு தாங்க எல்லாரையும் திட்டிட்டு இருக்கேன். நான் ஸ்டார்ட் பண்ணலைங்க தனியாக எந்த குரூப்பையும். ரவி, வீடியோ அனைத்தையும் பார்த்தேன் சகோதரி, நன்றாக உள்ளது சகோதரி. நன்றிங்க ரவி, நன்றிங்க. Thank you so மச்சுங்க. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணீங்களா நன் ரவி? சாம் அகிலன், என்ன சமையல்? தோசைங்க, தோசைங்க நைட்டு. விஜே பாலன், பிரவீன் இது நியாயமாடா?
சுயத்தியாக நிற்க கூடாது. முடிஞ்சிடுச்சுங்க, அதை பற்றி பேசாதீங்க, விட்டுருங்க. பிரவீன் கிடையாது உங்கள் டீமில். பாரதி ராஜா கடவுளே அஜித்தே அஜித்தே கடவுளே. Suryakumar hi sister, how are you? நல்லா இருக்கேங்க, நலமா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சூரியகுமார் வாங்க. ஃபாத்திமா சிஸ்டர், சித்ரா லைவ்ல இருக்கியா? இருப்பாங்க சிஸ்டர், அமைதியாக கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறமா கிளம்பும் போது சொல்லிட்டு கிளம்புவாங்க sister. Good night sister, thank you sister, good night sister. வைரம் லைக் டன்னு, சூப்பருங்க, தேங்க்யூங்க. விஜய் பாலன், லதா யாரு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. Because பாலாவை யாரும் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. யாரும் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க, யாரும் டீமில் வர மாட்டாங்கங்க. யாரும் பாலனை பிடிக்கலன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நானும் சொல்லலைங்க. எங்கள் டீமில் எங்கள் லைஃப்பில் இருக்க யாருமே எனக்கு பிடிக்காம இல்லை, எல்லாருமே எனக்கு பிடிக்கும். எல்லாரு மேலேயும் நிறைய மரியாதை இருக்குங்க. நம்ம டீம் பற்றி தானே பேசிகிட்டு இருக்கோம். தம்பிக்கு எந்த ஊர்? ஹாய்க்கா. சரண் வாங்க. சரண் சூப்பர். சாப்பிட்டீங்களா சரண்? வீட்டுக்கு போயாச்சா? கடையை மூடியாச்சா? Suryakumar sister, I am Kerala, மூணாறாங்க. சூப்பரான பிளேஸுங்க. கொடைக்கானலுக்கு அடுத்தது சூப்பரான இடம் மூணாறுங்க. என் நான் எனக்கு பிடிச்சது சொல்கிறேங்க. தம்பிக்கு எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வரல வரல அக்கா. நோட்டிஃபிகேஷன் சில டைம் அப்படி தான் வராதுங்க. பெல் பட்டனை போயிட்டு கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷன் கொடுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். விஜய் பாலன், பிரவீன் டீமு இல்லாத போல் இருக்கும். அதான் அவர்களே ஓட்டு வச்சுட்டு எங்கள் டீமுக்கு வந்துட்டு வந்துட்டு வரோம். ஓட்டு வச்சுட்டு எங்கள் டீமுக்கு வந்துட்டு வரோம். மகி Punnagai Payanam என்னாச்சுமா? முத்துமாரி மனித நேயம் சிறப்புகளில் மனித நேயம்தான் சிறப்புடன். ஓகேம்மா, சூப்பர்மா சூப்பர்மா. Suryakumar twenty one like.